அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி உலக நாடுகள் இணையும் நாள், ஒற்றுமை பேசும் நாள், International Day for South South Cooperation. ரெண்டாயிரத்தி மூணில் ஐக்கிய நாடுகள் சபை இந்த தினத்தை வளரும் நாடுகள் ஒன்றிணைந்து முன்னேற வேண்டும் அப்படின்றதுக்காக அறிவிக்கப்பட்டது. இந்த உலகம் ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அறுநூற்றி நாற்பது மில்லியன் மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. அவங்களுக்கு உணவு மற்றும் அடிப்படை வசதிகளே ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி பருவநிலை மாற்றத்தினால நிறைய பேர் நிறைய இன்னல்களுக்கு உள்ளாகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த வளர்ந்து வர நாடுகள்லாம் சேர்ந்து ஒன்றா முன்னேறணும், அவங்களுக்குள்ளே வந்து நிறைய பரிமாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கணும், புது புது கண்டுபிடிப்புகளாக இருக்கலாம், புது புது டெக்னாலஜியாக இருக்கலாம், இது எல்லாமே வந்து பகிர்ந்து ஒன்றா முன்னேறணும் அப்படின்றக்காக இந்த தினம் அறிவிக்கப்பட்டது. இந்த தினம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே நம்மளுடைய அந்த இலக்கை அடைஞ்சிடணும் அப்படின்றதுக்காக ஐநா சபை நிறைய முன்னெடுப்புகளை எடுத்துகிட்டு இருக்காங்க. வாருங்கள், அனைவரும் ஒன்றிணைந்து இவ்வுலகை வெல்வோம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.